வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் நெமிலி ஆனந்தன் அவர்கள் பரிந்துரையின் பேரில் ஆற்காடு நகரத்திற்கு சம கல்வி எங்கள் உரிமை மும்மொழி கையெழுத்து இயக்கத்திற்கான பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள சுதாகர் அவர்கள் ஆற்காடு நகர பாஜக அலுவலகத்திற்கு வருகை புரிந்து நகரத் தலைவர் பாஸ்கரன் தலைமையில் நகர நிர்வாகிகள் மற்றும் சக்தி கேந்திரா பொறுப்பாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் கூறுகையில், கையெழுத்து இயக்கத்திற்கான படிவம் அனைத்து பூத்திற்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் மற்றும் கிளை பலப்படுத்துமாறு கூறினார். இறுதியாக நகர தலைவர் பாஸ்கரன் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். உடன் மாவட்ட துணைத் தலைவர் தனலட்சுமி, விவசாயிகள் மாவட்ட துணைத் தலைவர் நாவலவன், கல்வியாளர் பிரிவு மாவட்ட தலைவர் ஆட்சி ரவி, நகர பொதுச் செயலாளர் சரவணன், சுனில்குமார், நகர பொருளாளர் கமலக்கண்ணன், நகர செயலாளர் சுரேஷ்குமார், கௌரி சங்கர், பாலகிருஷ்ணன், முன்னாள் அரசு தொடர்புத்துறை மாவட்ட தலைவர் குப்புசாமி மற்றும் பலர் உடனிருந்தனர். வணக்கம்.
நாங்களே கொடுத்து வந்து கொண்டு போய் சேரணுன்றதுக்காக தான் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. அது எல்லா என்ன காரணம்னா, நம்ம எல்லாரும் ஒன்றிணைந்து பயணித்து தமிழகத்தில் எல்லா மா மா- மாநிலத்திலையும் சரி, தமிழக எல்லா மாவட்டத்திலையுமே எல்லாரும் வேலை செய்வோம். நம்ம ஏன் முதன்மையாக இருக்கக்கூடாது? நான் அப்படிதான் நான் யோசித்து வந்திருக்கிறேன். அது உங்களுடைய அனைவருடைய ஆதரவும் அன்பும் இருந்தால் கண்டிப்பாக நன்றி. நம்மளை போல சாமானிய மக்கள் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் தமிழ், ஆங்கிலம் மட்டும்தான் இருக்குது. பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கிற ஆட்சியாளர்களோ இல்லை திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக அவங்கெல்லாம் படி அவங்க பேரன் பையன் படிக்கிற பசங்களாம் மும்மொழி கொள்கை, மூன்றாவது மொழி ஹிந்தி, பிரெஞ்சு எதை ஒன்றா எடுத்துக்கலாம், அது அந்த ஆப்ஷன் இருக்குது. பட் நம்ம மாநில தலைவர் என்ன சொல்றாரு, மேலே இருக்கிற மோடி என்ன சொல்றாருன்னா, எல்லோருக்கும் சமமான கல்வி. அது ஆட்டோ ஓட்டுறவங்களா இருந்தாலும், குப்பை வாரவங்களா இருந்தாலும், கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் சமமான கல்வி கொடுக்கணும்னு தான் இந்த போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. இந்த தமிழக அரசாங்கம் என்ன நம்மளுக்கு சொல்லுதுன்னா, ஹிந்தி புகுத்துறதுக்கான அடுத்த வழியில வர்றாங்கன்னு சொல்றாங்க. அது நூறு சதவீதம் தவறான கருத்து. ஹிந்தி புகுத்துற நேராக சொல்லுவாங்களே, மும்மொழி கொள்கையில தேர்ட் ஆப்ஷன் என்ன சொல்றாங்கன்னா, ஆப்ஷனல் லாங்குவேஜ். நீங்கள் உங்கள் விருப்ப பாடமாக எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். தெலுங்கு படிக்கலாம், ஹிந்தி படிக்கலாம், மலையாளம் படிக்கலாம், துளுவம் படிக்கலாம், கன்னடம் படிக்கலாம், போஜ்பூரி படிக்கலாம், எதை வேணாலும் படிக்கலாம். இதை மூன்று மொழியும் மக்கள் கற்றுக்கணுன்ற ஒரே ஒரு நல்ல எண்ணத்தாக இந்த இயக்கத்தை நம்ம தொடங்கி இருக்கிறாங்க. தமிழகத்தில் மட்டும் இதை ஏற்றுக்கிறதுக்கு மறுக்கிறாங்க. கனடாவில், அது பக்கத்தில் இருக்கிற கர்நாடகா ஸ்டேட்டில் ஒத்துக்கினாங்க, கேரளாவில் ஒத்துக்கினாங்க. வாங்க சார், நம்ம ஸ்டேட்டில் ஒத்துக்காததுக்கு காரணம் என்னன்னா, தமிழ் என்ற மொழியை வைத்து அரசியல் செய்கிறார்கள். இது தவறுன்றது நம் மாநில தலைவர் போராடுறார். இதற்காக தான் இந்த கையெழுத்து இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது.